ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு காலைல சீஃப் கெஸ்டா வர போற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, சௌமி, சாந்தி அண்ட் ஜாஸ்மின். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்டா வந்து நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணது, நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினரா வரலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏப்பா ராசு, லதா தான் தண்ணி எடுக்க போனாலே வந்துட்டாளா இல்லையா இன்னும்? நீங்க வந்து உட்காந்துருக்க, வியாபாரம் ஓடலையா?
இட்லி வந்துட்டு இருக்காத்தா, யாரும் இல்ல. சரி வந்தா கூப்பிடுவாங்க, சத்த உட்காரலாமேன்னு வந்தேன். லதா இன்னும் வரல. ஊருக்குள்ளதான் எங்கேயும் சரியா தண்ணி வர மாட்டுதே, எங்க போய் எடுத்துட்டு இருக்காலோ தெரியல பாவம்.
ஆமாண்டா, ஒவ்வொரு நாள் தண்ணி அலையா ஓடும், எடுத்து வைக்க முடியாது. இப்ப பாரு தண்ணிக்கு தட்டுப்பாடா இருக்குது, என்னத்த சொல்ல.
கடை வேற ஆரம்பிச்சிருக்கோம்ல, தண்ணி இல்லாம என்னத்த செய்யுது தாத்தா? அதான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தண்ணி எடுக்க போயிருக்கா. வந்துருவா வந்துருவா, யாராவது வந்தா கூப்பிடுவாங்க, போய் வியாபாரத்தை பாத்துக்கிறேன்.
சரிடா ராசு, சரி சரி. நன்றி கேட்ட நாய்க்கு கூட சோறு போட்டா நன்றியோட வாலாட்டும். இதுங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களா? சை, நம்மளும் வாயை மூடிட்டு இருந்தா இதுங்க சும்மா இருக்காதுங்க போல. நம்ம வாயை புடுங்கறதுலே இருக்காளுங்க. இவளுகெல்லாம் என்னத்த செய்யறதோ, சை கர்மம். இவளுகெல்லாம் சாவே வரமாட்டுதே. அடே ராசு, என்னடா இவ யார திட்டிக்கிட்டே போறா? ஒண்ணும் புரியலையே.
அதான் ஒன்னும் தெரியல ஆத்தா. லதா இங்க வா.
நேத்து மழையில பெஞ்ச காலம் இது ஆட்டமா ஆடுது. என்னங்க சொல்லுங்கங்க.
அடியே லதா, தண்ணி எடுக்கிறப்ப நல்லா தானே போனேன், இப்ப என்னாச்சு? யார் இப்படி வஞ்சுக்கிட்டே வர? என்ன பிரச்சனை? தண்ணி எடுக்கிறப்ப எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் அந்த அவதான், அந்த மொட்டச்சியால தான். என்னம்மா வாய் பேசுறா? பிச்சைக்காரியா இருந்தவ இன்னைக்கு இப்படி பேசுறா. அடியே யாரடி சொல்ற? உன் தம்பி பொண்டாட்டிய சொல்றியா? அவளை எங்க பார்த்தா என்னாச்சு? ஆமா, தம்பி பொண்டாட்டி, தம்பி பொட்டி நல்ல வாயில வந்துருட்டா. எனக்கு தம்பியே இல்லைங்கிற தம்பி பொண்டாட்டி. அவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வேணும்னே என்ன வந்து வம்புக்கு இழுக்கிறா பிச்சைக்கார நாயி.
அடியே ஏன்டி இவ்வளவு கோவம்? அவளை எங்க பார்த்தா என்ன சொன்னா?
நான் பாட்டுக்கு செவனேன்னு தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். இவ என்ன பார்த்துட்டு வெக்கு வெக்கு வெக்குன்னு ஓடி வந்து என்னம்மா பேச்சு வம்பு இழுக்கிறா தெரியுமா? அடி லதா, என்னடி ஆச்சு? அப்படி என்னத்த சொன்னா சொல்லு, விஷயத்த சொல்லுடி. அவ மருமகளுக்கு ஏதோ நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்குறாளா, அவ மருமக கோடீஸ்வரியா. நல்ல வேளை பிச்சைக்கார வீட்டுல சம்மதம் எடுக்கலன்னு நம்மள குத்தி காட்டுறாத்த. என்னமோ நம்ம பிச்சைரி நமக்கு வீட்டுல உட்காந்து தின்னதெல்லாம் இப்ப கோடீஸ்வரி ஆக போறாளாம், கோடீஸ்வரி. அடியே லதா, என்னடி சொல்ற? அவ மருமக தான் ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்ல, அனாதை அனாதைன்னு சொல்லி திட்டிட்டு இருந்தா கல்யாணத்தன்னைக்கே மருமகளை துரத்த பார்த்தா இப்ப என்ன இப்படி சொல்ற? அது என்ன எலவோ, திடீர்னு ஏதோ சொத்துலாம் ஊர்ல இருந்து வந்திருக்கா, எல்லாம் மருமக பேர்ல அவளை சொல்லி ஏக்கர் நிலம்லாம் கிடக்குதான், எல்லாம் இவளுக்கு தானா அப்படி சொல்லி பீத்துக்கிட்டு அலையிறா ஊரே தெருவே.
அடியாத்தி, நேத்து வரைக்கும் அந்த பிள்ளைய அனாதை அனாதைன்னு கரிச்சு கொட்டிட்டு இருந்தவ இன்னைக்கு சொத்து வரவும் மருமகள் ஆயிட்டாளா? என்னடி இப்படி இருக்கா? அவதான் பண பேயாச்சே அத்தை, சரியான பேய், நல்ல வாயில வருது. அவளை எப்படி சாணி கரைச்சு மூஞ்சில அடிக்கலான்னு தான் பார்த்தேன். ஏதோ பொறுமையா போயிட்டேன் என் தம்பி முகத்துக்காக. அவன் போய் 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 இவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். சை, என்ன குடும்பமோ.
அடி லதா விடுறி, அது ஏதோ தேவையில்லாம பேசிட்டு இருக்கு. இதனால நீ எதுக்கு இப்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க சொல்லு? எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க? உன் உடம்பு தான் வீணா போகும்.
அட என்னங்க, அவ ஏதோ பண்ணிட்டு போறா, எனக்கு தேவையில்ல. அவ மருமகளுக்கு தாலி பிரிச்சு போட்டு என்ன வேணா பண்ணிட்டு சொத்து எழுதி வைக்கட்டும். அதே ஏன் முன்னாடி வந்து பேசுறா? அது என்ன குத்தி காட்டி பேசுறால? நான் என்னமோ பிச்சைக்காரி மாதிரி, நல்ல வேளை உங்க வீட்ல இருந்து பொண்ணு எடுக்கல, பிச்சைக்காரி வீட்ல இருந்து பொண்ணு எடுக்கல, அப்படி இப்படின்னு வந்தாவா ஏன் புள்ளன்னு பேசிட்டு இருக்கா. நல்ல வேளை நான் சந்தோஷமா சொல்லுவேன், என் புள்ள அவ வீட்டுக்கு மருமகளா போலன்னு.
சரி விடு, அது அதோட புத்தி. நம்ம என்ன செய்யறது? நம்ம வாய்க்கு வாய்க்கு பேசினா எல்லாம் சரியாயிடுமா? எல்லாம் கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. போய் வேலையை பாரு. இதுக்காக கத்திட்டு இருக்காரு அலங்காத்தால. போ.
பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இன்னைக்கு அரசனா இருக்கிறவன் நாளைக்கு ஆண்டி ஆயிடுவான். ஆனா அவ இருக்கா பாரு, பச்சை உந்தி மாதிரி மாறுறவளாச்சே. என் மனசுக்கு என் புள்ள ராஜாத்தி மாதிரி தான் வாழ போறா. இவ மனசுக்கு தான் இவ மகன் என்ன ஆக போறானோ அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சை. சரி விடுடி லலிதா, ராசு சொன்ன மாதிரி அவங்க அவங்களுக்கு ஏத்த பலன் அவங்க அவங்களுக்கு அமையும்டி. நீ விடு, நீ கத்திட்டு இருக்காத, போய் வேலையை பாரு, போ வியாபாரத்தை பாரு, அடுத்து வேலைக்கு வேற கிளம்பணும்ல, போ போ. நன்றி கெட்டவ, நன்றி கெட்டவ, என் வீட்டுல உட்காந்து தின்னுட்டு என்னையே பேசுறா. எம்மா பூமா, எம்மா
வாடி சாந்தி, நீயா என்ன?
எம்மா எங்க பெரியம்மா இல்லையோ? பூ கேட்டாக, அதான் பூ எடுத்துட்டு வந்தேன்.
உள்ளதான் இருக்காங்க இருக்காங்க. பூ கேட்டாங்களா? சரி குடு, ஒரு 2 முழம்.
என்னது 2 முழமா? அவங்க கூட நிறைய பூ கேட்டாக, அதான் எடுத்துட்டு வந்தேன். நீங்க என்ன 2 முழங்கிறீங்க? நான் இப்ப இந்த பூவெல்லாம் எங்க கொண்டு போறது? அவங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன்.
அடியே சாந்தி, என்ன உனக்கு என்ன திமிரா? ஏண்டி கூட நிறைய பூ வாங்கி நாங்க என்ன பூ வியாபாரமா பண்ண போறோம்? கூட நிறைய வாங்கி தரேங்கிற 2 முழம் போதும், உனக்கு விக்கலன்னா நாங்க ஆளா?
எம்மோ இப்படிலாம் பேசாதீங்கம்மா, எனக்கு ஒன்றும் வியாபாரம் ஆகாம இல்லை. அம்மா தான் ஃபோன் பண்ணி கூட நிறைய பூ கொண்டு வாங்கன்னாங்க. எனக்கு என்ன ஆசையா உங்க வீட்டில் வந்து கொடுக்கணும்னு கேட்டு பாருங்க. ஏம்மா என்னமாச்சு, ஏன் கத்திட்டு இருக்க?
வாடி ஜோதி, இந்த பூ விற்கிற சாந்தி வந்திருக்கா. எப்போதும் ஒரு முழம் 2 முழம் வாங்குவோம், இன்னைக்கு நம்ம கூட நிறைய வாங்கிக்கோங்க கூட நிறைய வாங்கிக்கோங்கன்னு சொல்றாடி.
என்ன சாந்தி அக்கா, இவ்வளவு பூ வாங்கி நாங்க என்ன பண்ண போறோம்? எங்களுக்கு கொஞ்சம் போதும். இங்க பாரு பாப்பா, நான் ஒன்னும் கூட நிறைய தரேன்னு சொல்லல. உங்க அத்தை தான் கேட்டாங்க கூட நிறைய பூ கொண்டு வான்னு, அதான் கொண்டு வந்தேன். உங்க அத்தையை முதல்ல கூப்பிடு பாப்பா. என்னம்மா சாந்தி அக்கா அப்படி சொல்றாங்க? அத்தை எதுக்கு பூ கேட்டாங்களா இவ்வளவு பூ?
அதாண்டி ஒண்ணு விளங்கல. ஒருவேளை அந்த வேலைக்காரிக்கு பூ வியாபாரம் எதுவும் பண்ணி கொடுக்க போறாளோ என்னன்னு தெரியல. இருக்கேப்போ. மதனி மதனி இங்க சத்த வாக. என்ன லட்சுமி, சாந்தியா? வா வா. மதனி இங்க பாருங்க, இந்த சாந்தி என்னமோ உளறிட்டு இருக்கா. கூட நிறைய பூ கேட்டீங்களாமே, கூட நிறைய வாங்கிக்க வாங்கிக்கன்னு உயிர் எடுத்துட்டு இருக்கா.
ஏமோ நீங்க தானே ஃபோன் பண்ணி சொன்னீங்க கூட நிறைய பூவை கொண்டு வா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், வாடக்கூடாதுன்னு. பாருங்க நல்லா மொட்டோட கட்டி ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்திருக்கேன். இவங்க என்னமோ ஒரு முழம் போதும் ரெண்டு முழம் போதுங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க?
லக்ஷ்மி, நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன் சாந்திய. சாந்தி, பூவை கொடு, நல்லா இருக்கும்ல வாசனையா?
என்ன மதனி, கூட நிறைய பூ எதுக்கு? பூ வியாபாரம் எதுவும் ஆரம்பிக்க போறோமா?
என்ன லட்சுமி இப்படி கேக்குற, மறந்துட்டியா? நான் தான் சொன்னேன்ல பாண்டிக்கு தமிழுக்கு சாந்தி மூர்த்தம் வைக்க போறேன்னு. அதுக்கு அலங்காரம் பண்ண பூ வேணாமா? தமிழ் தலையில நிறைய பூ வச்சு விடணும், அதுக்கு தான் கூட நிறைய கொண்டு வர சொன்னேன் சாந்திய.
எம்மோ இப்பதான் புரியுதுமா, பாருமா, அதுக்கு ரெண்டுத்துக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு பூவா பூ. யோ யோ. ஓஹோ, அதுக்கா மதனி? சரி சரி, நான் மறந்துட்டேன் மதனி.
அதுக்கு இம்புட்டு பூ தேவையா?
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்ற? சாந்தி முகூர்த்தம்னு சொல்றாங்க, பூ இல்லாம எந்த ஊர்ல சாந்தி முகூர்த்தம் நடந்திருக்கு சொல்லு? அக்கா இந்தாங்க புடிங்க, இது ஃபுல்லா நல்ல பூ, காஞ்சாலும் வாசம் அப்படி அடிக்கும், புடிங்க.
சரி சாந்தி, நல்லா வாடாம இருக்கும்ல நைட்டு வரைக்கும்.
ஏம்மா இப்படிலாம் கேட்காதம்மா, நல்லா இருக்கும் என்கிட்ட பூ. இதுல நல்லா தண்ணி தெளிச்சு ஈர துணியை போட்டு மூடி வைங்க, சீக்கிரம் அலங்காரம் பண்ணுங்க, நல்லா இருக்கும் வாசனையா.
சரி சாந்தி, மொத்தம் எம்புட்டு?
2600 ரூபா வருது, ஒரு 2500 ரூபா கொடுங்க. வழக்கமா வாடுங்கிற ஆள் தானே நீங்க, 2500 ரூபா கொடுங்க.
சரி சாந்தி, இந்தா புடி.
இந்த ஊர்ல யாருக்கு நல்ல விஷயம் சாந்தி முகூர்த்தம் நடந்தாலும் இந்த சாந்தி கிட்ட தானே பூ வாங்குவாங்க. நல்லபடியா நடக்கும், கவலையே படாதீங்க. என் கைராசி, இந்த பூவை வாங்கிட்டு போய் சாந்தி முகூர்த்தம் நடத்துங்க, சீக்கிரம் ஆம்பளை பிள்ளை பிறக்கும்ல.
சாந்தி, உன் வாய் முகூர்த்தம் பளிச்சா ரொம்ப சந்தோஷம். சரிடி குடு. லக்ஷ்மி, ஜோதி, இந்தாங்க, ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கீங்க, போய் அலங்காரம்லாம் பண்ணுங்கம்மா சத்த, நேரம் ஆயிட்டு இருக்கு. சரியா?
ஆ சரிங்க மதனி, கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
எமோ பாத்தியா உன் மதனிக்கு கொழுப்ப? நம்ம சும்மா இருக்கோமா, அலங்காரம் பண்ணுமா? அதுங்க ரெண்டு சந்தோஷமா இருக்கு, நான் அலங்காரம் பண்ணும். ஏமா இதெல்லாம் பாத்துட்டு இருக்க நீயும்.
விடுடி, நான் பாத்துக்கிறேன் எல்லாம், நீ கவலையே படாத, சரியா? நீ போ.
ஏ ஜாஸ்மினே, நீ சாப்பிட வரலையோ?
நீங்க சாப்பிடுங்க சௌமி அக்கா, எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. காலையில எங்க ஆத்தா பழைய சோறை போட்டு அமுச்சிச்சு, தூக்க தூக்கமா வருது. நான் செத்த கண்ணை சர்றேன், அந்த சூப்பரண்ட் வந்தா என்னை எழுப்பிவிடுங்க.
ஏ ஜாஸ்மினே, வேலை பாக்குறேல, வந்து ஒரு வாய் வாய் சாப்பிட்டு போடி.
அதானே, அது சின்ன பிள்ளை, நீ சாப்பிட்டாதான் உடம்புக்கு, இப்ப சாப்பிடுறதுதான். வா ஜாஸ்மினு, ஒரே மயக்கமா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன், நீங்களா சாப்பிடுங்க.
சரி அவளை விடுங்க. லதாக்கா என்ன சமையலு, ஒரே வாசனையா இருக்கு.
இன்னைக்கு அடி என்ன கத்திரிக்காய் குழம்பும் நிறைய காய் கிடந்துச்சு, அதான் அவியல் மாதிரி பண்ணேன்.
என்னது, என்ன கத்திரிக்காய் குழம்பு அவியலா?
என்னடி ஜாஸ்மினு, என்ன கத்திரிக்காய் குழம்புனோட எந்திரிச்சு உட்காந்துட்ட?
பின்ன சௌமி அக்கா, நம்ம லதாக்கா வைக்கிற என்ன கத்திரிக்காய் குழம்புக்கு ஊரே மணக்கும், குடுக்காச்சத்த.
இந்தாடி சாப்பிடு சாப்பிடு.
சௌமி, நீ என்னடி சாப்பாடு கொண்டு வந்த? நான் என்ன, வழக்கம் போல கருவாட்டு குழம்பு தான். கருவாடு வாங்கி வச்சு அம்புட்டு கிடக்குது, அதான் அடிக்கடி கருவாடா போட்டு கொண்டுறேன் என் வீட்டுக்கார.
அடியே சௌமி, ரொம்ப கருவாடு சேர்த்துக்காதடி, உப்பு உடம்புக்கு ஆகாதடி.
அட போமா, என் மாமியாக்கு கருவாடு வாசனை இல்லைன்னா இன்னைக்கு சமைச்சியா இல்லையான்னு கேக்கும். நீங்க வேற, நாலும் கிழமை கூட நாங்களா பார்க்க மாட்டோம், கருவாடு இருக்கணும்.
ஏண்டி ஜாஸ்மின், நீ தான் வேற வேலைக்கு போக வேண்டியதானே? இல்ல உங்க அம்மா தான் வேலைக்கெல்லாம் போவேணான்னு சொல்லிட்டு இருக்குல்ல, உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கு, அப்புறம் எதுக்குடி இந்த வேலைக்கு வர?
என்ன லதாக்கா இப்படி கேக்குறீங்க? நீங்க வேற, வீட்டுல இருந்தா எங்க ஆத்தா சும்மாவா இருக்க விடும்? தண்ணி எடுத்துட்டு வாங்கும், வீடை கூட்டுங்க, அதை பண்ணு இதை பண்ணுங்க. இந்த 100 நாளைக்கு வேலைக்கு வந்தா ஒரு 10 நிமிஷம் வேலை பார்க்குற மாதிரி ஆக்டிங்கை விட்டு இந்த படுத்துக்கலாம், இந்த வகை வகையா சாப்பிடலாம். நீங்க வேற, வீட்டுல இருந்தா ஒரே குழம்பு ஒரே சோறு சாப்பிடணும்ல.
அடியே ஜாஸ்மின், எப்ப இதுக்குதான் வேலைக்கு வரியா நீ? அப்ப சம்பாதிக்கணும் நீ வரல அப்படிதானே?
அட போ சௌமி அக்கா, பின்ன என்ன, இங்க வந்தா ஓய்வு கிடைக்கும், வீட்டுல இருந்தா படுக்க கூட முடியாது. அம்மா பொம்பளை பிள்ளை படுத்திருக்க கூடாது படுத்துருக்க கூடாதுன்னு எழுப்பி விட்டுரும். நீங்க வேற. பாத்தியாடி இல்லாதா இந்த காலத்துல பிள்ளைங்களாம் வீட்டுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேலைக்கு வராளுங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கோம் வீட்டுக்காக.
விடுங்க விடுங்க, சின்ன பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும். என் மவளையும் அப்படிதான் வளர்த்தேன். கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தேன், வெளியவே அனுப்ப மாட்டேன். இப்ப என்ன பண்ணுறாளோ அங்க.
ஆ லதாக்கா சொல்ல மறந்துட்டேனே, இன்னைக்கு பண்ணையார் வீட்டுல விசேஷமாமே.
என்னடி சொல்ற சௌமி, என்ன விசேஷம்?
இன்னைக்கு உங்க மவளுக்கும் மருமகனுக்கும் சாந்தி முகூர்த்தமாமே.
ஏ சௌமி, என்னடி சொல்ற? நெசந்தானா? உனக்கு எப்படி தெரியும்?
ஏ நாத்தனார் சாந்தி பூ வியாபாரம் பண்ணுதுல, அதுதான் சொன்னுச்சு. இன்னைக்கு பண்ணையார் வீட்டுக்கு கூட கூட பூ எடுத்துட்டு போச்சு. என்ன விஷயம் கேட்டா இந்த விஷயம் சொன்னுச்சு.
அப்படியாடி சௌமி, நெசந்தானா?
இருக்கும் இருக்கும், இப்பதானே ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துருச்சு, நாள் நல்லா இருக்குல்ல, வச்சிருப்பாங்க. விடுலதா, இனிமே கவலைப்படாத, அதுங்க குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சு எல்லாம் சரியாயிடும். ஆமா லதாக்கா, தமிழ்ச்செல்வி என்ன என்ன மாதிரிலாம் இல்ல, அவ்வளோ நல்ல விவரமானவ, நல்லா குடும்பத்தை பொழைச்சுக்குவா. நீங்க வேற.
இல்ல ஜாஸ்மினு, நம்மள மாதிரி குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா தெரியாது. அவங்க பெரிய இடத்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவளுக்கு என்ன பழக்கம் என்ன வழக்கம்னு ஒன்றும் தெரியாது. போய் என்ன கஷ்டப்படுறாளோ. என்கிட்ட கூட பேசுறது இல்ல. பேசினா கூட நல்லது கெட்டது சொல்லி தரலாம். ஆத்தாவோட துணை இல்லாம ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி வாழுன்னு சொல்லு புதுசா மாமியார் வீட்டுல.
அட லதாக்கா நீ வேற, என் நாத்தனார் சாந்தி சொன்னுச்சு அவங்க மாமியார் ரொம்ப தங்கமானவராம். நீ இருக்க வேண்டிய இடத்துல அவங்க மாமியார் இருந்து எல்லா காரியமும் செய்யறாங்க சொல்லு, அப்படி பாத்துக்கிறாங்களாம் மருமகளை. இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தை ஏற்பாடு பண்ணதே அவங்க மாமியார் தான்.
நெசந்தான் சௌமி, அந்த வீட்லயே அந்த அம்மா தனி குணம்தான், நல்ல குணம்தான். அது எந்த வித்தியாசமும் பார்க்காது. இருந்தாலும் அந்த வீட்டில் அந்த ஜோதி லட்சுமிலாம் இருக்காங்கல்ல, அதனால தாண்டி கொஞ்சம் பயம். என்ன இருந்தாலும் ஜோதிய பாண்டி கட்டிக்க வேண்டிய முறை தானே. கல்யாணத்தை நிறுத்தி என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சு. அதான் கொஞ்சம் விகு விகுன்னு இருக்கு.
எக்கோ நீ வேற, மாமியார் சப்போர்ட் இருந்தா போதும் குடும்பத்தையே ஆட்டி படைச்சிடலாம். நீ வேற, அந்த அம்மாக்கு எவ்வளவு நல்ல மனசு, சாந்தி மூத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுது ஆவணி பிறந்தோன்னே. இதுக்கு மேல என்ன வேணும்? எல்லாம் ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிடும். உங்க வீட்டுக்காரே பாரு, பேர பிள்ளை தூக்கத்துக்கு அங்க போவாரு இல்லையாடி ஜாஸ்மினு?
ஆமா ஆமா, உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான். ஆமாண்டி லதா, கவலைப்படாத. சௌமி சொல்ற மாதிரி ஒரு குழந்தை வந்துட்டா ஒரு குடும்பத்துல எல்லாமே சரியாயிடும்டி. எதுக்காக குழந்தை வரணும்னு சொல்றாங்க சொல்லு? எல்லா கஷ்டத்தையும் மறந்து அந்த குழந்தை முகத்தை பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அதுக்காக தான் பெரியவங்க குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு சொல்றாங்கடி.
நானும் அந்த ஆத்தா கிட்ட அதான் வேண்டிக்கிறேன், சீக்கிரம் ஒரு குழந்தை குட்டி பிறந்தாவது என் புருஷன் மனசு மாறி என் புள்ளையோட சேர்ந்து இருக்கலாம்னு பாக்குறேன். எல்லாம் நடக்கும் நடக்கும். இங்க பாரு இந்த ஜாஸ்மின, உன் குழம்பு சோறு எல்லாத்தையும் அவளே தின்னுட்டா அப்ப உனக்கு என்ன இருக்கு? முதல்ல புடுங்கு. ஐயோ ஐயோ, சாப்பிடுறி சாப்பிடு.
ஐயோ, வீட்டுல வேற முதல் இரவுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்ச்செல்வி என்ன தப்பா நினைச்சிருப்பாளே, என்னமோ நான் தான் ஏற்பாடு பண்ண சொன்ன மாதிரி இருக்குமே. இந்த அம்மாக்கு ஏன் தான் இந்த அவசரமோ? இப்பதான் தமிழ்ச்செல்விட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள இதெல்லாம் எப்படி நடக்கும்? பேசாம நம்ம தமிழ்ச்செல்விட்டே பேசி பார்த்துருவோம். அதான் சரி, நம்ம மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிடுவோம். அப்ப நம்மள தப்பா நினைச்சிருப்பா. வரா வரா, அவள்கிட்ட பேசுவோம்.
ஏங்க நீங்க என்ன கிளம்பலையா வேலைக்கு? இங்க உட்காந்துருக்கீங்க?
கிளம்பணும் தமிழ்செல்வி.
சரி சரி, கீழே சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டு போங்க சரியா? இருங்க நானும் வரேன்.
தமிழ்ச்செல்வி ஒரு நிமிஷம் இல்ல,
என்னங்க சொல்லுங்கங்க.
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லுங்க?
இல்ல, அம்மா ஏதாவது உன்கிட்ட பேசுனாங்களா?
என்ன பேசுனாங்களா? எப்போதும் போலதான் பேசுனாங்க. எதை பத்தி கேக்குறீங்க?
இவ ஒருத்தி டியூப்லைட்டா இருக்கா, எப்படி சொல்றது? இல்ல அம்மா நேத்து ஏதாவது உன்கிட்ட சொன்னாங்களா?
என்ன சொன்னாங்களா? இவர் என்னத்த சொல்றாரு? ஓஹோ, முதல் ராத்திரிய பத்தி பேசுறாரு போல. எதை பத்தி சொல்றீங்கன்னு எனக்கு புரியலங்க, சொல்லுங்கங்க.
ஐயோ, அது வந்து நமக்கு
என்னங்க இழுக்கிறீங்க நமக்கும் நமக்குன்னு? என்ன சொல்லுங்க.
அது வந்து அம்மா உனக்கு எனக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்காங்களாம் தெரியுமா?
ஓ அதுவா? ஆமாம்மா, அம்மா சொன்னாங்கங்க. அதுக்கு என்ன இப்ப?
அதுக்கு என்ன இப்பவா? இவ என்ன இப்படி பேசுறா? ஐயோ இல்ல தமிழ்ச்செல்வி, நான் எதுவும் சொல்லல, அம்மாவா தான் ஏற்பாடு பண்ணாங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, என்ன தப்பா நினைக்காத.
என்னங்க சொல்றீங்க? நான் எதுக்கு உங்களை தப்பா நினைக்க போறேன்? அம்மா என்கிட்ட பேசினாங்க, நானும் உங்கள்கிட்ட பதிலுக்கு சொன்னேன்.
நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன?
இப்போதைக்கு இதெல்லாம் வேணான்னு சொன்னேன்.
அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க?
எங்கங்க நான் சொல்றதே கேட்க மாட்டாங்க, என்ன சொல்றதுனே தெரியல. நானும் உங்களை ரொம்ப எதிர்த்து பேசக்கூடாதுன்னு எதுவும் சொல்லல.
சரி தமிழ்ச்செல்வி, என்ன தப்பா நினைச்சுக்கணும் தான் பயந்துட்டேன். நான் எதுவும் சொல்லல, அம்மாவா தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க. என்ன சிரிக்கிறா? ஏன் தமிழ்ச்செல்வி சிரிக்கிற?
ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் இல்ல, பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இங்க பாரு, என்ன தப்பா நினைக்காத, தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காத. இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல தமிழ்ச்செல்வி.
ஐயோ, அதை ஏன் மறுபடி மறுபடி சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல அது வந்து வந்து
டேய் பாண்டி, பாண்டி கீழே வா.
ஐயோ அம்மா கூப்பிடுறாங்க, நான் போறேன். என்ன தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல.
ஐயோ ஐயோ, இவரை பாரு. இதே இவர் பழைய பாண்டியா இருந்தா எப்ப முதல் ராத்திரி எப்ப முதல் ராத்திரின்னு அலையுவாரு. இப்ப ஆளே மாறிட்டாரு. இதுவும் நல்லா தான் இருக்கு.
யோ மாமா, இந்த கிழமை என்னய்யா இப்படி கண்ணீரை சிந்திட்டு இருக்கான், என்னாச்சு?
தாத்தா என்னாச்சு தாத்தா, ஏன் அழுறீங்க? இந்த தாத்தா என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறான்னு தெரியலையே, சொல்லுங்க தாத்தா. அடியே மொட்டச்சி, என்னன்னு கேளு, நீயே கேளு.
தாத்தா, இந்தியன் தாத்தா, என்னாச்சு என்னன்னு சொல்லுங்க. பாருங்க, உங்க பேத்திக்கு ஜாம் ஜாம்னு தாலி பிரிச்சு போட்டாச்சு. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே கண் குளிர பாத்துட்டீங்களே, அப்ப ஏன் கண்ணை கசக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாமா ஆமா, என் பேத்தி இப்படி உட்காந்துருக்கிறது பார்த்தா என் பொண்ணு மாதிரியே இருக்கா. என் பொண்ணு நினப்பு வந்துருச்சு, அதான் அழுகுறேன்.
யோ தாத்தா, இதெல்லாம் டூ மச்சியா. உன்னையே எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். நீ இதுல எங்க அம்மா வேற எடுக்கிறியா? உன் பெர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு இலவே இல்லாம போயிடுச்சே.
தாத்தா அழாதீங்க, எதுக்கு அழுறீங்க? அதான் உங்க பேத்தி இருக்குல்ல, உங்க சொத்து பத்து எல்லாம் உங்க பேத்திக்கு சேரப்போகுது. அடுத்து என்ன, பேர குழந்தையோ பேத்தியோ, ஏன் உங்க மகளே ரீட்டா வயித்துல வந்து பிறக்க போறான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்ன, உங்க மக திரும்பி வந்துருவாங்க. இதுக்கெல்லாம் கண்ணை கசக்கலாமா? கண்ணை தொடங்க தொடங்க, வாங்க சாப்பிட போலாம். திண்டுக்கல் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கேன், சூடு ஆயிட போகுது. வாங்க வாங்க எல்லாரும்.
என்னது திண்டுக்கல் பிரியாணியா?
யோ மாமோ, என்னய்யா பிரியாணி ஒண்ணு கிளம்பி வாயை பொளக்குறான்.
அது ஒண்ணும் இல்ல, உன் கூட சேர்ந்தவரா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல, வா.
ஓ, சாப்பாடு ரொம்ப ருசியா இருந்துச்சுமா.
ஆமாண்டி மொட்டச்சி, திண்டுக்கல் பிரியாணினா திண்டுக்கல் பிரியாணி தான். எம்பிட்டு ருசி தெரியுமா?
பின்ன எம்புட்டு காசு கொடுத்து ஆர்டர் பண்ணிருக்க தெரியுமா? திண்டுக்கல்ல இருந்து வந்துச்சு நமக்காக ஸ்பெஷல்லா.
ஏண்டி மொட்டச்சி இதெல்லாம் செய்யற நீ?
யோ செத்த கம்முன்னு இரு சரியா? இந்த பிரியாணியை கொடுத்துதான் பெரிய சொத்தை எழுதி வாங்கணும், அமைதியா இரு. சரி தாத்தா, அப்புறம் சாப்பிட்டதெல்லாம் எப்படி இருக்கு?
பிரமாதமா பிரமாதம். இது மாதிரி ஒரு பிரியாணியா நான் சாப்பிட்டதே இல்லம்மா.
சரி சரி, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பேத்திக்கு தாலி பிரிச்சும் கோர்த்து போட்டாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. அடுத்தது இடம் பழம் எல்லாம் பேசலாமா? அம்மா தாயே, அம்மா தாயே.
இது என்ன நம்மளோட குடும்ப பாட்டு மாதிரி இருக்கு? ஏம்மா வாசல்ல யாருமா வந்திருக்கா?
அடியே மொட்டச்சி, யாரோ தர்மம் கேக்குறாங்க.
ஆமாயா, நான் தான் வர சொன்னேன். இன்னைக்கு ஜோசியக்காரர் சொன்னாரு, ரெண்டு பிச்சைக்காரங்களுக்கு அன்னதானம் பண்ணா குடும்பம் ஓஹோன்னு வளருமா, நமக்கு வேற சொத்து கிடைக்க போகுது. அதான் ரெண்டு பிச்சைக்காரங்களை கூட்டிட்டு வர சொன்னேன். வாங்க வாங்க உள்ள வாங்க, பிரியாணி சாப்பிடலாம்.
அடி பாவி, சொத்துக்காக பிச்சைக்காரங்களுக்குலாம் சோறு போடுற அளவுக்கு கை தேடி நீ பெரிய ஆளுதான்.
ஏ ராமு, சோமு, டேய் ஆண்டி, நீ ஏடா இது?
என்ன இந்த ஆளு ஆண்டி தோண்டிங்கிறான்? யோ என்னையா பிச்சைக்காரன் இந்த கிழவன் கூட பேசிட்டு இருக்கான்?
அதாண்டி எனக்கு ஒண்ணும் விளங்கல.
இந்தாங்கய்யா, உங்களுக்கு சோறு போடுறேன் நான் கூப்பிட்டேன், எங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு?
என்னம்மா சொல்ற? ஆண்டி உங்க வீட்டு விருந்தாளியா? ஆண்டி நிஜமாவா? நீ ஏடா இப்படி ஆயிட்ட?
டேய் ராமு, சோமு, உங்களை எல்லாம் பார்த்து எப்படி நாளாச்சு. நம்ம இடம்லாம் எப்படி இருக்கு, நம்ம மக்கள்லாம் எப்படி இருக்காங்க? என் இடத்த யாரும் பிடிக்கலையே. நான் எப்ப வந்தாலும் உட்காந்து பிச்சை எடுக்கலாம்ல.
யோ தாத்தா, என்னையா சொல்ற? பிச்சை எடுக்கலாமான்னு கேக்குற? நீ ரீட்டாவோட தாத்தா பணக்காரர் தானே, ஊர்ல இருந்து வந்திருக்க தானே, சொத்து பத்தெல்லாம் இருக்குனாங்க. இப்ப என்னமோ பிச்சைக்காரன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிட்டு இருக்க.
ஏம்மா மகராசி, இந்த ஆண்டி எங்க குரூப் தான், எங்க கூட சேர்ந்து தான் பிச்சை எடுப்பாரு. இவர் எங்களோட சீனியர். கொஞ்ச நாள் வெளியூர் போயிட்டு வரேனாரு. ஆனா ஆண்டி, உனக்கு வந்த வாழ்வு பெரிய வேலை தான்டா. இப்படி உட்காந்துருக்கீடா ஜம்முன்னு. அட போடா நீ வேற, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லடா. என்ன இருந்தாலும் கோயில் வாசல்ல அம்மா தாயன் பிச்சை எடுத்து அந்த பழைய சோறு திங்கிற சுகம் இருக்கே, அதே தண்ணிடா. இங்க உட்கார்ந்தாலும் அந்த சுகம் கிடைக்காதுடா.
என்னது, அப்ப நீ பிச்சைக்காரனா?
ஆமாமா, நான் பிச்சைக்காரன் தான். என்னால இதுக்கு மேல நடிக்க முடியாது. உன் மருமக ரீட்டா தான் என்ன பணக்கார தாத்தாவா நடிக்க சொன்னுச்சு. ஆனா என்னால முடியாது. நான் எப்போதும் என் கூட்டத்தோட போயிடுறேன். ஏ ராமு, சோமு, வாடா போலாம்.
அம்மா தாயே.
அம்மா தாயே.
அட பாவீங்களா, இவ்வளவு நாளா நான் பிச்சைக்காரனுக்கு தான் வீட்டுக்குள்ள விட்டு சோறு போட்டுட்டு இருந்தேனா?
பொன்வண்டு, பாத்தியா நீ எம்புட்டு செலவு பண்ண? கடைசியில ஒரு பிச்சைக்காரனுக்கு தான் நீ செலவு பண்ணிருக்க. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்களே, அது உனக்கு தான் நடந்திருக்கு.
அடியே நெட்ட கொக்கி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
என்ன நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்களா? சரி, அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்ன? மரத்தில் மொத்தம் எத்தனை கூடைகள் தொங்கின? மறுபடியும் கேள்றேன், மரத்தில் மொத்தம் எத்தனை கூடைகள் தொங்கின? நீங்க எபிசோட முழுசா பார்த்திருந்தீங்கன்னா சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்டா வரலாம். இன்னைக்கான எபிசோட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் அழுத்துங்க. கமெண்ட்ல உங்க கருத்துக்களையும் ஷேர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஒரு 5 பேத்துக்குனாலும் நம்ம எபிசோட ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.